Aadhi bharathi சீரியலில் நாளைக்கான வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி காரில் கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா பாரதியும் சரி தமிழும் ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக வந்து அப்பா எங்கே போனாங்கன்னே தெரியலையே, ஆதி எப்படிம்மா கண்டுபிடிக்க போகிறோம், அழகர் மாமா வேறு வந்து சொன்னாங்க நம்பிக்கையோடு இங்கே தான் இருப்பாங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வாசலில் வந்து அப்படியே ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இதை பார்த்தோன்னா ஆதி பக்கத்தில் காரில் உட்காந்துருக்கப்ப அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, ஆதி முதல்ல வந்து கிளம்பி போகலாம், எதுக்காக வந்து நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து முன்ன பின்ன தெரியாதவங்களுக்காக யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னதையே திரும்ப சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து காரை வந்து எடுத்துடுறாங்க. ஆனால் ஆதி வந்து அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்தோன்னா வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். இங்கே பாரு, நம்ம இருக்கிற இடம் என்ன இடம் அதை முதல்ல புரிஞ்சுக்க. நீ மாட்டுக்கு இங்கே ஆயிரம் பேர் வருவாங்க போவாங்க, அவங்க எல்லாருக்காகவும் வந்து நீ அழுதுகிட்டு இருக்க முடியுமா? அது என்னமோ தெரில, அந்த சின்ன பொண்ணு அழுதா மட்டும் என் பொண்ணே வந்து அழுத மாதிரி எனக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு வருத்தம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லிடுறாங்க. வண்டி கிளம்பி போயிடுது. ஆனால் வந்து பாரதியால் வந்து ஆதியை பார்க்க முடியாமல் அந்த சமயமே வந்து தடுமாறிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த ஆதிக்கு தான் ஆடாட்டியும் தான் தசை ஆடுங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் பழசு எல்லாத்தையும் மறந்தாலும் ஆனால் அவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் வந்து பார்த்தவொன்னா கண் கலங்கி தன்னால் அழுகுறானே, இது எப்படி சாத்தியம்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து மறுபடியும் வந்து குழப்பி விடுறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் வந்து ஆதி வந்து சத்தம் போடுறாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, எனக்கு கொஞ்சம் வந்து நிம்மதியாக யோசிக்க விடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் உன்னை யோசிக்க வச்சு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா யார் பொறுப்பாக முடியும்? அவள் நாலு வருஷமாக வந்து உனக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கா, க கிடைக்காத விட்டு போன வாழ்க்கை வந்து திரும்ப கிடைக்க போகுது, நீயும் பழையபடி வந்து எல்லாத்தையும் மறந்துருக்கேன்னு நினைக்கும் போது அவள் அவ்வளோ சந்தோஷத்தோடு வந்து இருக்கா. அவகிட்ட என்னால் எப்படியாவது உன்னை கொண்டு போய் ஒப்படைச்சாதான் வந்து எனக்கு நிம்மதி, இல்லைன்னா அவள் என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டை நினச்சி பயந்துக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அந்த சமயத்தில் ஆதி வந்து கரெக்டாக அந்த அந்த செயினை பார்த்துக்கிட்டே வந்து செம பேக்ரவுண்ட் மியூசிக் வழக்கமாக போடுற மியூசிக் பிஜிஎம் போடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து அந்த சாவியை பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாரதியும் வந்து காட்டுறாங்க. உடனே அம்மா வாமா கிளம்பி போகலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஊருக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அழகர்கிட்ட வந்து சரி இந்த பக்கம் ஆண்டாள்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் தேடி பார்த்தீங்களே ஆதியை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எவ்வளவோ தேடி பார்த்துட்டோம், எங்களால் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரில, ஆனால் அங்கே இருக்கேன்னு தானே வந்து தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அழகர் வந்து சரி எல்லாவும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு கடையெல்லாம் திறந்து வச்சாச்சு, இவங்க அப்பா வேறு இப்போ வந்து வீட்டை விட்டு போனதுனால இப்போ தான் நிம்மதியாக இருக்காங்க, உங்களுக்கு ஆதியை வந்து அழ திரும்ப அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் வந்து தைரியம் வந்து பாரதிக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஆதி கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சரி நம்ம வந்து கிளம்பி போயிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை வேண்டாம், ஒரு ரெண்டு நாள் மட்டும் வந்து இங்கே கெஸ்ட் ஹவுஸில் வந்து இருந்துக்கலாம், இருந்ததுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஆதியை வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டால் வந்து எதுவும் சொல்ல முடியாது, நம்ம தான் போகலான்னு சொல்கிறாங்க, நான் சொல்கிறத நீ செய் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கோவப்படுறாங்க. இங்கே கெ கெஸ்ட் ஹவுஸ் வந்ததுக்கப்புறமா அம்மா ஃபோட்டோ முன்னாடி வந்து சாரதா அம்மா ஃபோட்டோ வச்சுட்டு இந்த பக்கம் சாரதா அம்மாவை பார்த்துட்டு, அம்மா நீ இல்லை அப்படிங்கிறத என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை, எதுக்காகம்மா இந்த நாலு வருஷத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, நிச்சயமாக வந்து உன் சம்மந்தப்பட்டது உனக்கு இந்த மாதிரி ஆனதுனால தான் நான் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஆதி கொஞ்சம் நேரம் நிம்மதியாக தூங்கலான்ட்டு போய் ரூமுக்கு போயிட்டு வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்து பாரதியை பார்த்து சத்தம் போடுறாங்க, நீ வந்து முதல்ல சாப்பிடு, தமிழும் சரி, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஆண்டாளும் அழகரும் இருக்கிறப்ப வந்து ஆதியை வந்து உன்கிட்டேருந்து வந்து யாராவது பிரிச்சிட முடியுமா, நான் வந்து நிச்சயமாக வந்து உன்கிட்ட வந்து ஆதியை அழைச்சிட்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது இந்த பக்கம் இந்த ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து உனக்கு நான் வாக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ தைரியமாக இரு, உனக்கு ஆதியை வந்து இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்லிவிட்டு இங்கே தனியாக அழகரை அழைச்சிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. டேய் எனக்கு என்னமோ வந்து மனசு சரியாகவே படலடா, நீ வந்து சொன்ன இடத்துக்கு போய் வந்து தேடி பார்த்துட்டா, ஆனால் அவர் ஏன் வந்து பொய்யா தகவல் கொடுக்க போகிறாரு, அது அப்படி கொடுக்க வந்து வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்னமோ வந்து நடந்திருக்குங்கிறது மட்டும் எனக்கு புரியுது. அவருக்கு தெரிஞ்ச உண்மையை அவர் வாயால் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாரு அழகர். டேய் இன்னுமாடா புரியல, நமக்கு தெரியாத விஷயம் ஏதோ ஒன்று ஆதி வந்து முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம முதல்ல வந்து எப்படியாவது க அந்த விஷயத்தை என்னென்னு கண்டுபிடிக்கணும். அவர் வந்து மீட்டிங்க்கு போனதுக்கான அறிகுறியே தெரியல, ஃபோனு இவ்வளோ நேரமாகியும் வந்து சுவிட்ச் ஆஃபில் வந்து ரெண்டு நாளாலாம் ஆதி வந்து வச்சிருக்க மாட்டாங்க, மீட்டிங் என்ன ரெண்டு நாளாக நடக்கும், அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் சம்ம சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத வந்து அந்த இடத்துக்கு வந்து ஆண் பாரதி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க பேரில் வந்து இந்த இடத்துக்கு வரமாட்டாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ நல்லா யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஏதோ பிரச்சனைடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சொல்லி புரிய வச்சிடுறாங்க அழகருக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக தர்மலிங்கத்தை வந்து காட்டுறாங்க. தர்மலிங்கம் வந்து செம கோவத்தில் வந்து என்னடா இது, என்ன நம்ம எல்லா உண்மையும் தெரிஞ்சு போய் நம்ம வந்து வெளியில் வந்து இப்படி நடமாடுற அளவுக்கு ஆக்கிட்டாங்களே, என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரோட்டில் நடந்து போ போயிட்டுருக்காரு. தமிழ் வந்து கரெக்டாக போய் வாசு ஃபோட்டோ முன்னாடி நின்று வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஆதி அப்பா வந்து எப்படியாவது நீ தான் வந்து எங்ககிட்ட வந்து அழைச்சிட்டு வரணும், எங்கே போனாங்க, ரெண்டு நாளில் வந்துடுறேன்னு சொன்னாங்க, எனக்கு வந்து கிஃப்டெல்லாம் வேறு வாங்கிட்டு வரேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து காணுமே, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலையே, நீ தான் வந்து எப்படியாவது வந்து எனக்கு வந்து ஆதி அப்பாவை அழைச்சிட்டு என்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. பின்னாடி பாரதி வந்து நிற்கிறாங்க. அதோட முடியுது.